அன்பானவர்களே, ஆரம்ப கால சினிமாக்கள், ஆமாம், சினிமா என்பதே நமக்கு சொந்தமானது, ஃபாரினர்ஸ்க்கு சொந்தமானது இல்லையா? ஸோ ஆரம்ப காலங்களில் நடிகைகள் பார்த்தீங்கன்னாக்க பாம்பேலேருந்து தான் வருவாங்க. பாம்பேலேருந்து வைஜெயந்தி மாலா அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இங்கேருந்து இப்போ இங்கேருந்து எல்லாம் பாம்பேக்கு போகிறாங்க. இப்போ நிறைய நடிகைகள் பார்த்தா இங்கேருந்து பாம்பேக்கு போயிடுவாங்க. அந்த காலத்தில் ஆரம்ப காலத்தில் ஆமாம், ஒரு ஹீரோவை ஹீரோயின் தொடுவா தொட்டு கொள்ளாமலே பார்ப்பாங்க ரொம்ப. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆணாகட்டும் ஹீரோ ஆகட்டும் ஹீரோயின் ஆகட்டும் யாராகட்டும் எல்லாருமே வந்து பன்முகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பாடணும், அவங்களே பாடுவாங்க, சொந்தமாக பாடுவாங்க, ஆடுவாங்க, டைலாக்லாம் செம்மையாக இருக்கும். ஆமாம், எழுதுகிறவங்க கூட அந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக டைலாக்லாம் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த காலமே அந்த காலம் தான், அப்படி இருக்கும். எல்லாருமே எல்லா திறமைகளையும் வச்சுருப்பாங்க. அப்பொழுதும் போட்டி இருந்தது. சும்மாலாம் எவனும் சினிமாக்குள்ளார வந்துட முடியாது அந்த காலத்துலேயே. அப்போவும் அரசியல் கிரசியல் பணம் பலம் எல்லாமே இருந்தது அப்போவும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.